எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோமோ 3 வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. எல்லாம் வாங்க, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால கரெக்டாக டைமுக்கு வர முடியல. ஸோ வெளியே வந்து பசங்கிட்ட விளாண்டுருந்தனால டைம் போனதே தெரியல. 3:15 வரணும்னு நினச்சேன். அப்புறம் தான் 3:15 தான் குளிக்கவே போனேன். குளிச்சுட்டு 3:25க்கு வந்தாச்சு. தாமதப்படுத்தியதற்கு எனக்கு மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா சரி எதுக்கு இந்த கண்டென்ட் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உள்ள வந்து பேசுறது ஏதாவது போடுவாங்களா அப்படின்னு பார்த்தா ஒரு அளவும் போடல. காதை கேட்க மாட்டேங்குது, என்ன பேசுறா அப்படிங்கிறதே புரிய மாட்டேங்குது. யாருக்காவது கேட்டுச்சா என்ன பேசுனான்ட்டு? முதல்ல லைக்கை போட்டு உள்ள வாங்க, உள்ள வாங்க பார்ப்போம், வாங்க பார்ப்போம். என்னன்னே புரிய மாட்டேங்குதுங்க. என்ன பேசுனாங்க, என்ன பேசுனாங்க, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுல்ல. சும்மா உட்காந்துக்கிட்டு கடுப்பா இருக்குல்லப்பா. இதோ பால் ஊத்திட்டீங்க அப்படின்ற மாதிரி சொன்னா, மற்றபடி அவ எதுவும் வந்து பாத்தீங்கன்னா சொல்லலை. என்ன பால் ஊத்துனாங்க ஒண்ணுமே கேட்கல. இதோ பால் ஊத்துனான்னா யார் பால் ஊத்துனா? அவளுக்கு ஊத்திட்டாளா இல்லை இவளே ஊத்திட்டாளா? பால் இருக்கா அப்படின்றா. சரி இதெல்லாம் ஓகே. இது எல்லாம் உள்ள வந்தோடனே கடைசி கருப்பு காய் முன்னாடி போகுது, பின்னாடி வெள்ளைக்காய் ஃபாலோ பண்ணிட்டே போகுது அப்படின்ற மாதிரி இந்த ரெண்டு மூதேவிகளும் வந்து பாத்தீங்கன்னா தூக்கிட்டு போயிட்டாங்க. அவ இருக்கும்போது பால் இல்லையா? அவ இருக்கும்போது பால் இல்லை, அது எதுக்கு இப்ப சொல்லிட்டு இருக்கா? அவ பால் குடிக்க தான் வந்தாளா? பால் குடிக்க தான் வந்தாப்ப அங்க இருந்து மூஞ்சி முகரையும் பார், பால் குடிக்க வந்தாள். நான் கூட ஏதாவது வந்து பிளாஸ்டா ஒரு 2-3 வார்த்தை சொல்லுவா, கொஞ்சம் நல்லா பக்காவா அப்படியே பயங்கரமா இருக்கும், வெடிக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தா கொளுத்தி கொளுத்தி பாக்குறேன், வெடிக்க மாட்டேங்குதப்பா. சரி இதை பார்க்கும்போது யாருக்கெல்லாம் ஸ்கிரிப்ட்னு தோணுது? கை தூக்குங்க பார்ப்போம். ஸ்கிரிப்ட் உள்ள ஏற்கனவே ஒண்ணு போயிட்டு இருக்கு, மூணு விதமாக, மூணு விதமா போகுது. பார்வதி, கம்மு, அரோரா. ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஜாலியா நீ வாடி, இது பிரைவேட் பார்ட்டி தான் அங்கிட்ட ஒண்ணு. இங்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா டிப்படக்கம் டிக்கடக்கம் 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 அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு ரெண்டு பேர் எஃப்ஜே. ஆனா எஃப்ஜே உசராயிட்டான். ஸ்ட்ரைட்டா வா, ஒரு புகையை பிடிக்க போவோம். ஒரு புகையை போட்டாதான் கரெக்டா இருக்கும். வியானா வா எங்க பீடி பீடி பிடிக்கவா அப்படின்னு சொல்லிட்டு கொடைக்குள்ள அப்படியே ரெண்டு பேரும் மலையில கூட பார்க்காம அப்படியே போறாங்க. எங்க வா வா, பீடி பிடிச்சிரும் பீடி பிடிச்சிரும் பீடி பிடிச்சிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரே ஓட்டம் ஃபாஸ்டா ஓடிட்டு போய் அங்க போய் பீடி பிடிக்கிறாங்க. பீடி பிடிச்சிட்டு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பேசுவோம். என்னாச்சு என்னாச்சு, இவ எதுக்கு வந்திருக்கா அப்போ? இப்போ எதுக்கு வந்திருக்கா தெரியலையே, ரொம்ப டென்ஷனா இருக்கு. வியானா எதுக்கு வந்தாவ? ஏ மூதேவி ஏன் மூஞ்சில வேற வந்து ஏன்டா போக விடுற? தள்ளி போய் விடுறா அப்படின்னா. சாரி சாரிமா சாரிமா, எதுக்கு அமைச்சிருக்காங்கன்னு தெரியலையே. ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளை பொங்க வச்சிருவாங்களா? ஏ வா வா வா, கொடைக்குள்ள போவோம் கொடைக்குள்ள போவோம். அது எப்படி போகுதுங்க பாருங்களேன். சனியனுங்க ஒரு வெக்கமான இல்லை, வியானாக்குல வெக்கமே இல்லை. வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே கிடையாது. வந்து போய் பாக்குற கனி முகம் மாறுது. ஐயோ எஃப்ஜேக்கு அவ கனிக்கு வேற இப்ப பிரச்சனை ஆயிரும். இந்த சைடு போனா எஃப்ஜே ஆதிரை பிடிச்சிருவா, இந்த சைடு வந்தா கக்கிஸ் பக்கம் போனா ஆதிரை வந்து பாத்தீங்கன்னா அங்க பிடிச்சிப்பா, பெட்ரூம் பக்கம் போனா வியானா பிடிச்சிப்பா. நான் ஏன் எஃப்ஜேல எங்க பிடிக்கிறது? எஃப்ஜே பையனை நான் எங்க போய் பிடிக்கிறது எனக்கு தெரியலையே. ராஜமாதாக்கு ஒண்ணு எஃப்ஜே பிடிச்சிக்கணும், அப்படி இல்லைன்னா பிரம்மாஸ்திரம் கிச்சனை பிடிச்சிக்கணும். சரி இதெல்லாம் ஓகே. அரோரா எதுக்கு மூஞ்சி எப்படி இருக்கு? ஒரு அரோரா யோசிச்சிருப்பாளோ, இவ வந்து நம்ம பண்ற வேலைகளை சொல்லிருவாளோ காம்படிஷன் கிட்ட அப்படின்னு யோசிக்கிறாளோ? அது கிடையாது. ஆதிரை உள்ள வந்து துசார் வந்துட போறான்னு பயப்படுறா போல. நீ துசாரே அனுப்பி விட்டனா 4 கால் ஆயிரம். துசார் கமருதீன் அரோரா ஒரு பக்கம், அரோரா பார்வதி கமருதீன் ஒரு பக்கம், எஃப்ஜே ஆதிரை வியானா ஒரு பக்கம், ஆக மொத்தம் 3. சூப்பர் கண்டென்ட் துசார் அனுப்பியிருப்பா உள்ள. யார் மனசுல யாரு, உங்க மனசுல யாரு, எங்க இருக்காங்க பேரு? இப்படி ஒரு கேடு கெட்ட பிக் பாஸ் சீசன் 9 ஆபாச பிக் பாஸா மாறிட்டு இருக்கேப்பா. இது பிக் பாஸ் கிடையாது ஐயா, ஆபாச பாஸ். எப்படி இருந்த பிக் பாஸ் உங்க சில வீடியோஸ் உங்க வீடியோ வாய்ஸ் கட் பண்ணி, ஏங்க அது ஒன்றும் கிடையாதுங்க, இங்கிலீஷ் டப்பிங்கை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணிருங்க, அவ்வளோதான். அந்த ஆடியோ ட்ராக் போய் அப்படி அப்படிங்கன்னா தமிழா இங்கிலீஷான்னு இருக்கும். அதை தமிழில் கிளிக் பண்ணீங்கன்னா நான் பாட்டு இப்போ பேசுற மாதிரி பேசுவேன். நீங்கள் இங்கிலீஷில் கிளிக் பண்ணீங்கன்னா welcome to Vijiith View, we are going to see the Bigg Boss season 9 Tamil. The Parvati is not a good girl. She's keeping on coming with Kamruddin. Aurora is not a good fat girl. She is also a good girl. அப்படின்ற மாதிரி அப்படிதான் வரும். அதை பார்த்து பயந்துடாதீங்க, யோ என்னையா அது அப்படின்ட்டு. யாருக்காவது இங்கிலீஷ் தெரியலன்னா வந்து பார்த்துப்பாங்கல்ல, நம்ம ஃபாரின்ல யாராவது இருந்தாங்கன்னா பிக் பாஸ் என்ன ஓடுது அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிறதுக்காக இங்கிலீஷ்ல நான் பேசி 2 வீடியோ அப்லோட் பண்றேன் உங்களுக்கு. நான் தான் பேசுனேன், அது எப்படி இருக்கு voice? Hi everyone, how are you doing today? This is Bigg Boss season 9 Tamil. How are you doing today? So ரெண்டு வாய்ஸ் என்னுடைய வாய்ஸ் தான், அதனால பயப்படாதீங்க. அது ஆட்டோட பில்லுடா, ஏன் வாய்ஸ் சொன்னது? நம்பலையா? நம்ப மாட்டேன் தருண், நம்ப மாட்டேன். உனக்கு சோறு கிடையாதுன்னா நம்புவியா? ஆ, உனக்கு இன்னைக்கு சோறு கிடையாது, நைட்டு உங்க அம்மா சோறு போட மாட்டாங்க இன்னைக்கு பாரு. இப்ப நம்புறியா இல்லையா? எஃப்ஜே வந்து வியானா கூட்டிட்டு வாக்கிங் போறான். சீக்கிரம் சீக்கிரம் குறையப்படி குறையப்படி குறைய திருப்பாத அப்படின்ற மாதிரி. கிளைமேட் வேற சில்லா இருக்கு. இப்ப அரோரா ஏன் தெரியுமா மூஞ்சாச்சு? இன்னைக்கு போய் பிக் பாஸ் போய் சொல்லுவா அரோரா, நீங்க ரொம்ப மோசம் பிக் பாஸ், எஃப்ஜேக்கு மட்டும் ஆதிரி அமைச்சிருக்கீங்க, எனக்கு ஏன் துஷார் அனுப்ப மாட்டீங்களா பிக் பாஸ்? அதான் அந்த ஃபீலிங்கா? உள்ள வந்தவொடனே நம்ம பாயிண்ட் திவ்யாவை தான் கண்டுபிடிக்கிறா பாத்தீங்களா? ஆதிரி வந்தோடனே ஹாய் திவ்யா அப்படின்னு, ஓ நீங்க யார் இங்க வந்திருக்கீங்க, புது கண்டஸ்டண்டோ? நீங்க யார், நீங்க புது கண்டஸ்டண்டோ பண்றீங்களோ? கோயிலுக்கு வணங்க. ஏமா நான் இங்க ஏற்கனவே இருந்தேன். ஓ ஏற்கனவே இருந்தீங்களா? எனக்கு தெரியாது, சாரி, பாயிண்ட்டை நான் பேசுவேன், பட் சில இடங்கள்ல பாயிண்ட்டை நான் மறந்துடுவேன், அதனால எனக்கு தெரியல. நீங்க ஆதிரியம், சரி ஓகே போங்க. என்ன இருக்க.
உள்ள வந்து கட்டி பிடிச்சி உள்ள வரா, பாலை கொடுங்கடா அவளுக்கு, பால் இல்லை பால் இல்லைன்னு கேட்கறான். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெங்காயமும் இல்லை. சரி, இப்ப நோட் எடுத்துக்கோங்க, எல்லாம் நோட் எடுத்துக்கோங்க, நோட் எடுத்துக்கோங்க. ஏற்கனவே 3 எழுதியிருக்கோம் சரியா? பிரசன்ட் டைட்டில் வின்னர் ஆட்டக்காரி, பலூன் பேப்பர் ரவுடி ஆட்டக்காரி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆதிரை எழுதுங்க. ஆதிரை, ஆதிரை டைட்டில் வின்னர் எழுதுங்க, எழுதுங்க, எழுதுங்க. திவ்யாவோட தங்கச்சி தான் ஆதிரை சீரியல்ல, திவ்யா ஹஸ்பண்ட் தான் கம்மு சீரியல். இப்ப எஃப்ஜே எங்க தவ போறான் தெரியுமா? ஸ்ட்ரைட்டா இங்கிட்ட அரோரா வர போறான் எஃப்ஜே. எஃப்ஜே இப்ப டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஆதிரை வேணா வியானா வேணாம், எனக்கு அரோரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வரும். இந்த ப்ரோமோல ஒரு வெங்காயம் இல்லை. எப்படி இந்த ப்ரோமோல ஒரு வெங்காயம் இல்லை. ஏதாவது பேசுறது போட்டாங்க வந்தோடனே பால் இருக்கா, பால் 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 இப்படிதான் கேக்குது. ப்ரோமோல வேற எதுவும் கேட்கல. அப்புறம் நம்ம எஃப்ஜேவும் வியானோ நடந்து ஸ்மோக்கிங் ரூம் போறாங்க, இவ்வளவுதான் நடக்கு. ஆனா கனிக்கும் ஒரு இவ வேற வந்துட்டாளா சண்டால சிரிக்கி, என் மகனை கைக்குள்ள போடுறதுக்கு மாமியாரா இருக்கால, இது சமைச்சு என் மகனை வாய்க்கு ருசியா போட்டு அவனை என் பக்கம் இழுத்துறேன், நீ எங்கிட்டு போறேன்னு பாக்குறேன், ஆதிரை பக்கமா வியானா பக்கமான்னு கனி பக்கம் தான் வந்து அவனை அடுப்பாங்கிற பக்கம், அடுப்பாங்கிற பக்கம் வந்துதான் அவனு அடுப்பாங்கிற அடுப்பாங்க அடுப்பு, ஐயோ அது பேர் என்னங்க, அடுப்பாங்கிற பக்கம் வந்துதான் ஆகணும். அடுப்பாங்கிற பக்கம் வந்து ருசியா சோறு நான் தானே சமைச்சு போடுவேன், ருசியா பேசுற யாரு எஃப்ஜே பாடுவான், ருசியா பேசுற வியானா கிட்ட, ருசியா பாக்குற யாரு ஆதிரை கிட்ட, ருசியா சமையலும் கனிக்கிட்ட செய்வியா நீ. இன்னைக்கு எபிசோட்ல யார் யாருக்கெல்லாம் விளக்கு வேணும்? விளக்கு விளக்கு யாருக்கு வேணும்? ஏன்னா நைட்டு லைட் ஆஃப் பண்ண பிறகு விளக்கு ஏற்றிடுவோம் நம்ம பிக் பாஸ் வீட்டில் போய் விளக்கு நடு வீட்டில், அதாவது பிக் பாஸ்ல இருந்து கார்டன் ஏரியா வரப்ப நடுவில் ஒரு வீடு இருக்குல்ல, அந்த கார்டன் ஏரியா, அங்க ஒரு விளக்க அப்படி ஏற்றி வச்சிட்டோம்னா நைட் அந்த விளக்கை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம். அந்த விளக்கை சுத்தி பல கசமுசாக்கள் நடக்கும்.
இனிமேல் டைட்டில் யாருக்குன்னு தெரியாது, யார் அதிகமா கசமுசா பண்றாங்களோ அவங்களுக்கு தான் டைட்டில். நம்ம அந்த விளக்கு அணையிற மாதிரி போச்சுன்னா குசியில விஜய் ஜோதிகா போன மாதிரி நான் ஒரு பக்கம் ஓடிட்டு வரேன், தருண் ஒரு பக்கம் அந்த சைடு ஓடிட்டு வரேன். ரெண்டு பேரும் நாங்க பார்த்துப்போம் விளக்கு அணையாம. எங்களுக்கு அதான் வேலை, எனக்கு அதான் வேலை, தருணுக்கு எனக்கும். மக்கள் ஓட்டுக்கு மதிப்பு இல்லையா? ஐயோ பிஸ்தா ஒரு வெங்காயம் கிடையாதுயா ப்ரோ. ப்ரோமோ 3 ரம்யா இல்லை ப்ரோ, நோட்டீஸ் that. அவ கக்கு செய்ய போயிருப்பாங்க எங்கேயாவது, நீங்க வேற. இல்ல போய் ஒரே அடியா தீக்குச்சியை பொருத்தி செட்டை எரிச்சுட்டு வந்துருவோம் நம்ம பாட்டு. அத ப்ரொமோ போடுவாங்க, அரங்கை எரிய வைத்த விஜித் அப்படின்னு. சப்பா, அதாவது இந்த ஒருத்தர் கமெண்ட் சொல்லிட்டாரு, சீரியல் பண்றவனை பிக் பாஸ் டைரக்டருக்கு வந்து கோட்டு விட்டாங்கன்னா அவன் சீரியல் தான் பண்ணுவான். அவன் புருஷனை யார் வச்சிருக்கா, இவன் புருஷனை யார் வச்சிருக்காங்க சீரியல்ல ஓடுறான். அதே மாதிரிதான் இவனுக்கு யார் ஜோடி, அவனுக்கு யார் ஜோடி, அவனுக்கு எவன் ஜோடி, இவனுக்கு எவன் ஜோடி, ஆக மொத்தம் 2 ஜோடி. வாமா ஆமா திவ்யஸ்ரீ வாமா, வந்து போமா வந்து போமா. சரி, இனிமேல் பேசி என்ன ஆக போகுது? ஆல்ரெடி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வெக்கேஷன் வந்திருக்காங்க. இப்போ எஃப்ஜே வியானா கமருதீன் பலூன் பார்வதி. இனிமேல் வீடு வந்து பாத்தீங்கன்னா, அம்மா ரம்யா எங்கேயாவது போயிருப்பாமா உள்ள எங்கேயாவது, நீ வேற உயிர் எடுக்காதீங்கம்மா. ஒரு பக்கம் எல்லா லவ் கண்டென்ட் இருக்கும், இன்னொரு பக்கம் டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க ரம்யா. சரி பாப்போம், பாய்.